வணக்கம் நண்பர்களே, அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. கன்னி லக்கணம் விரயஸ்தானத்தில் சூரியன் சந்திரன், போகஸ்தானாதிபதியான சூரியன் லாபாதிபதியான சந்திரனுடனும் கேதுவுடன் சென்று விரயஸ்தானத்தில் இருப்பது இயல்பான நிலையில வந்து பார்க்கும்போது நல்ல பலன். ஆறாம் இடத்தை வந்து பார்ப்போம். ஆறாம் இடத்து நோய் நொடி பிரச்சனை, வம்பு வழக்கு, உஷ்ணம் சம்பந்தப்பட்ட வியாதி. ஏன்னா உஷ்ணம் கிரகம் சூரியன் ஜன் சூரியன் வந்து உஷ்ண கிரகம். ஏன் உஷ்ண சம்பந்தமே ஜாதக மனச்சஞ்சலம் மனக்கும் தாய் தகப்பனாருக்கு வந்து இழக்கக்கூடிய அந்த சூழ்நிலை இருக்கும். வீடு வந்து சூரியன் ஆட்சி உச்சம் போய் கெடுபலம் குறையும். ஆனால் கெடுபலம் கெடுபலம் தான். சரி, விதிவிலக்கு வந்து குரு சுக்கிரனுடைய தொடர்பு பெற்று இருக்கும்போது சூரிய தசை வெளியூர் வெளிநாடு என போய் செய்து அதன் மூலம் வந்து ஒரு வருமானத்தை கொடுக்கும். அரசியல் உயர் பதவி, தலைமை பொறுப்பு, தலைமை பதவி அனைத்தையும் கொடுத்து ஜாதகரை உயர் உன்னத நிலைக்கு எடுத்து செல்லும். ஒரு கிரகம் பன்னெண்டில் மறைந்தவுடன் வந்து கெடுதலை தான் வந்து செய்விடணும்னு நம்ம வந்து ஒரு பெட்டிஷன் வந்து எடுத்துடக்கூடாது. அடுத்து வந்து லக்னாதிபதி புதன் வலுத்தக்கூடாது. லக்னாதிபதி புதன் வலுத்தால்தான் அந்த தசாநாதனால் ஒரு பலனை வந்து யோகமாக எடுத்து செய்ய முடியும். லக்னாதிபதி வலுத்து விட்டால் கண்டிப்பாக வந்து அந்த யோக பலனை கண்டிப்பாக வந்து கொடுக்க மாட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்தோம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோலஜி வீடியோ வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கணித்து விட்டோம். ஒரு ரிசல்ட் வந்துட்டு இன்னொரு ரிசல்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் லாங் ப்ரெடிக்ஷன். பிரதமர் கணிச்சது பத்தொன்பது மாதத்துக்கு முன்னாடி. இது வந்து நாற்பத்தி நாலு மாதங்கள் வரும் ரிசல்ட் தெரிய. இருபத்தி ரெண்டு கடந்துருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் முதல்வர் யாரும் யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா கண்டிப்பா என்னுடைய வீடியோ வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே கணித்துள்ள விதி மதி கதி சாதகமாக இருப்பதா அவரே வந்து சிஎம் ப்ரிடிக்ஷன் என்னோடது. ஆனால் அப்பாயின்மெண்ட் நீங்க நினைக்கிற மாதிரி நான் அவரு மிக மிக மோசமானவர். அனைவருக்கும் நன்றி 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 நன்றி.